அடுத்தவங்களுக்கு அதிகமாக இம்பார்ட்டன்ட் தரக்கூடியவங்களா இருப்பீங்க. யார் தப்பு பண்ணாலும் தப்பு தப்பு தான் சொல்லக்கூடிய தன்மை இருக்குங்க. அது மாதிரி எல்லாத்தையும் கவர்ந்து இழுக்கிற மாதிரியான ஒரு தோற்றம் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா சுக்கிரனோட ராசி, அடுத்தவங்களுக்காகவே வாழக்கூடிய ராசி. அதுவும் குடும்பத்துல குறிப்பா ஒரு துலாம் ராசி துலா லக்ன பெண்ணை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டோம்னா அவங்க எவ்வளோ மோசமான நிலையில இருக்கிற குடும்பத்தையும் வந்து ஒரு உச்சாணி கொம்புல போய் உட்கார வைப்பாங்க அப்படின்னு எங்க பொன்னையா சுவாமிகள் ஐயா சொல்வாரு. இப்படிலாம் கூட அடுத்தவங்களுக்கு உதவி பண்ண முடியுமா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்குங்க. ஒரு செடி ஒரு கொடி இருந்தா கூட அதுக்கிட்ட போய் பேசுவீங்க. ஒரு விலங்குகள் வளர்ப்பு பிராணிகள் வளர்க்குறது ரெண்டே கேட்டகரி தாங்க. நல்லவன் கெட்டவன்லாம் கிடையாதுங்க. பொழைக்க தெரிஞ்சவன் பொழைக்க தெரியாதவன், பொழைக்க தெரிஞ்சவன் அடுத்தவனை ஏமாத்துறவன், பொழைக்க தெரியாதவன் ஏமாந்து நிற்கிறவன். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க போராடி ஜெயிக்கக்கூடிய அமைப்புல தான் உங்களுக்கு இருக்குங்க. துலாம் ராசியான உங்களுக்கு அதிபதி யார் அப்படின்னா சுக்கிர பகவானுங்க. உங்க ராசியில சித்திர நட்சத்திரத்தோட மூன்று நான்காம் பாதம், இது செவ்வாயோட நட்சத்திரம்ங்க. சுவாதி நட்சத்திரத்தோட ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், இது வந்து ராகுவோட நட்சத்திரம். விசாகம் நட்சத்திரத்தோட ஒன்று ரெண்டு மூன்று பாதங்கள் இதுல இருக்கு, இது குருவோட நட்சத்திரம். அப்ப துலாம் ராசியான உங்களுக்கு சுக்கிரனோட குணம், செவ்வாயோட குணம், ராகுவோட குணம், குருவோட குணம், இந்த நாலு குணமும் சேர்ந்த கலவை தான் நீங்க. இந்த துலாம் ராசிங்கிறது கால புருஷனுக்கு ஏழாம் இடம்ங்க. அப்ப நீங்க வந்து கால புருஷனுக்கு ஏழுங்கும் போது அடுத்தவங்களுக்கு அதிகமா இம்பார்ட்டன்ட் தரக்கூடியவங்களா இருப்பீங்க. இந்த தர அந்த துலாம் ராசிங்கிறது எப்படி இருக்கும்னா தராசு பிடித்த ஆண் மாதிரி இருக்குங்க. இது வந்து ஒரு ஆண் ராசி. தராசு பிடித்த ஆண், தராசு எப்படின்னா நீதிக்கும் நேர்மைக்கும் பேர் புகழ் பெற்றது இல்லைங்க. அதே மாதிரி நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நேர்மையாகவும் நீதியோடயும் நடந்துக்குவீங்க. யார் தப்பு பண்ணாலும் தப்பு தப்பு தான் சொல்லக்கூடிய தன்மை இருக்குங்க. ப்ளஸ் வந்து நீங்களே தப்பு பண்ணாலும் ஆமா நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு ஒத்துக்கொள்ளக்கூடிய குணம் உங்களுக்கு இருக்குங்க. இது வந்து மாசங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதத்தை குறிக்குதுங்க. உங்க ராசியில சூரியன் நீசம். அப்ப ஒரு சிலருக்கு தந்தையால எந்த விதமான பலனும் இருக்காது. உங்க ஜாதகத்துல சூரியன் வந்து வலுவாக இருக்கிற பட்சத்துல உங்களுக்கு உதவிகள் கிடைக்கலாம். அடுத்து உங்க ஆயுசு உங்களோட ராசியில சனி உச்சம்ங்க. அதனால துலா ராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா உழைச்சுக்கிட்டே இருப்பாங்கங்க. தனக்காக மட்டும் இல்லாம அடுத்தவங்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு தியாக உள்ளம் கொண்ட ராசி அப்படின்னா அது நீங்க தாங்க. அது மாதிரி எல்லாத்தையும் கவர்ந்து இழுக்கிற மாதிரியான ஒரு தோற்றம் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா சுக்கிரனோட ராசி.
அப்ப நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கணும்னு நினைப்பீங்க. அதிகமாக ஒயிட் பேஸ்டு கலர் யூஸ் பண்ணிக்குவீங்க. எந்த சூழ்நிலையும் எடுத்த காரியத்தை முடிக்காம அடுத்த வேலைக்கு போக மாட்டீங்க. ஒரு காரியத்துல இறங்கிட்டீங்கன்னா அதை முடிச்சு கொடுப்பீங்க. அதே மாதிரி எல்லாரும் பெருமைப்படுற மாதிரி நீங்க நடந்துக்குவீங்க. தலைகணம் அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் கூட இருக்கவே இருக்காதுங்க. ஒரு குடும்பத்துல என்னோட மானசீக குரு பொன்னம்பலம் ஐயா வந்து சுவாமிகள் பொன்ன சுவாமிகள் என் பொன்னையா சுவாமிகள் என்ன சொல்லுவார் அப்படின்னா, துலாம் ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒரு குடும்பத்துல துலாம் ராசிக்காரங்க துலா லக்னக்காரங்க ஒருத்தங்க இருந்தா போதும், அந்த குடும்பத்தையே அவங்க வந்து ஈஸியா வந்து வாழ்க்கையில முன்னோக்கி கொண்டு வந்துருவாங்க. துலாம் ராசி தன்னலம் பார்க்காம அடுத்தவங்களுக்காகவே வாழக்கூடிய ராசி. அதுவும் குடும்பத்துல குறிப்பா ஒரு துலாம் ராசி துலா லக்ன பெண்ணை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டோம்னா அவங்க எவ்வளவு மோசமான நிலையில இருக்கிற குடும்பத்தையும் வந்து ஒரு உச்சாணி கொம்புல போய் உட்கார வைப்பாங்க அப்படின்னு எங்க பொன்னையா சுவாமிகள் ஐயா சொல்வாரு. அது வந்து பாத்தீங்கன்னா நான் பார்த்த வரைக்கும் கரெக்டான ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மைங்க. ஏன்னா அவ்வளோ தன்னலம் இல்லாம அடுத்தவங்களுக்காக உதவி பண்ணக்கூடிய தன்மை இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே இருக்கும், உங்களுக்கு இருக்கும். காதல், பாசம், அன்பு இதெல்லாம் ஒருத்தவங்க மேல வச்சுட்டீங்கன்னா உங்களை மாதிரி அடிச்சுக்கவே கிடையாதுங்க. இந்த மூணு விஷயத்துக்கும் வந்து ஒரு நல்ல குணம் அப்படின்னா உங்ககிட்ட மட்டும்தாங்க இருக்கும். நம்ப முடியாத அளவுக்கு நற்குணங்கள் இருக்கும். இப்படிலாம் கூட தியாகம் பண்ண முடியுமா, இப்படிலாம் கூட அடுத்தவங்களுக்கு உதவி பண்ண முடியுமா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்குங்க. ஒரு சமுதாயத்தை அக்கறை இருக்கும். சமுதாயத்துக்கு நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னு நினைப்பீங்க. சமுதாயம் என்ன நமக்கு செஞ்சதை நம்ம நினைக்க மாட்டீங்க. சமுதாயத்துக்கு நம்மளால என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பத்தி யோசிப்பீங்க. ஆஹ் கதை, கவிதைகள், ஆஹ் சினிமா துறைகள், இந்த மாதிரி விஷயங்கள்ல உங்களுக்கு கொஞ்சம் ஆர்வமா இருக்குங்க. எல்லாத்துக்கிட்டும் ஈஸியா மிங்கிள் ஆகக்கூடிய தன்மை. உங்க லக்னமும் இதே மாதிரி வந்து சுக்கிரனோட சம்மந்தப்பட்டிருந்துச்சு அப்படின்னா கட்டாயம் எல் எல்லாத்துக்கும் ஈஸியா மிங்கிள் ஆயிருவீங்க. ஒரு இளமையான தோற்றம் இருக்குங்க உங்ககிட்ட. அதே மாதிரி அடுத்தவங்க தப்பா உங்களோட ரொம்ப மனசுக்கு பிடிச்சவங்க தவறான வழியில போனாங்கன்னா கூட அவங்கள பேசியே சரி பண்ணி நேர் வழியில கொண்டு போகக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்குங்க. உங்களோட லைஃப் பார்ட்னரை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக நேசிப்பீங்க. அதே மாதிரி அதிகமாக பாருங்க, உங்களோட ஆப்போசிட் செக்ஸ், நீங்கள் ஆணாக இருந்தால் பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள் வந்து அவங்க நிறைய உங்களை நோக்கி வருவாங்க. அவங்கள வந்து கவர்ந்திழுக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்குங்க. யதார்த்த போக்கு அப்படிங்கிறது உங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும். கல் எல்லோர்த்தையும் நேசிப்பீங்க. அதாவது காதல், சுக்கிரன் அப்படின்னாவே காதலுங்க. எல்லாத்தையுமே காதலிப்பீங்க. அதாவது எல்லாத்தையுமே காதலிப்பீங்க மீன்ஸ் இயற்கையை காதலிப்பீங்க. ஒரு செடி ஒரு கொடி இருந்தா கூட அதுக்கிட்ட போய் பேசுவீங்க. ஒரு விலங்குகள், வளர்ப்பு பிராணிகள் வளர்க்குறது, எல்லாத்துக்கிட்டையும் அன்பா இருக்கக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தோம்னா இந்த துலாம் ராசிக்காரங்க. இவ்வளோ சிறப்பான உங்களுக்கு எங்க அடி உழுவோம் அப்படின்னா உங்களைய ஆசையை காட்டி உங்ககிட்ட இருக்க பணத்தை வாங்கிக்குவாங்க. இதன் மூலியமாக நீங்க கொஞ்சம் ஏமாந்து போவீங்க. பண விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. ரொம்பவும் யதார்த்தமா இருக்காதீங்கங்க. இந்த உலகத்துல, அதுவும் இந்த கலியுகத்துல பாருங்க, ரெண்டே கேட்டகரி தாங்க. நல்லவன் கெட்டவன்லாம் கிடையாதுங்க. பொழைக்க தெரிஞ்சவன், பொழைக்க தெரியாதவன். பொழைக்க தெரிஞ்சவன் அடுத்தவனை ஏமாத்துறவன், பொழைக்க தெரியாதவன் ஏமாந்து நிக்கிறவன். இதுதான் இந்த கலியுகத்துல ரெண்டு கேட்டகரி. நீங்க இதுல பொழைக்க தெரியாதவனா அடுத்தவங்ககிட்ட ஏமாறாதவனா இருங்க. ஏன்னா நீங்க உழைப்பாளின்னு சொல்லிட்டேன், பணம் நிறைய சம்பாதிக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கும். ஆனா அடுத்தவங்க உங்ககிட்ட இருந்து பணத்தை ஏமாத்தி வாங்கிக்குவாங்கங்க. இந்த ஒரு விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஓகேங்க. இப்ப ஒவ்வொரு பாவகமா உங்களுக்கு என்ன மாதிரியான பலனை தருதுன்னு பார்ப்போங்க. காலபுருஷனுக்கு எட்டாம் இடமான விருச்சகம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடமான தனஸ்தானத்தை கொடுக்குங்க. அப்ப என்ன ஆகும்னா பொருளாதாரத்துல ஒரு ஏற்றத்தாழ்வு அப்படிங்கிறது இருக்குங்க. இது வந்து ஒரு ஜல ராசினால உங்களுக்கு பெட்ரோல் மூலியமா வருமானம், ஒயின் ஷாப்பு, கெமிக்கலு, நீர் மூலியமாக வருமானம், ஆஹ் பழக்கால் வர ராசி இது. நீர் ராசினால வெளிநாடு போகக்கூடிய தன்மை, வெளிநாட்டின் மூலியமாக பணவரவு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குங்க. ஒரு சிலருக்கு பாருங்க, திருமணத்துக்கு அப்புறம் கௌரவ பதவிகள் அப்படிங்கிறது தேடி வருங்க. அடுத்து காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடமான தனுசு உங்களுக்கு மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப அது மட்டும் இல்லாம உங்களுக்கு உயர்ந்த தத்துவங்கள்லாம் உங்களுக்கு புரிப்படும் பாருங்க. சூட்சமம், மற்றவருக்கு புரியாத வாழ்க்கை சூட்சமங்கள். ஒரு சிலருக்கு பாருங்க அமானுஷ நிகழ்வுகள்லாம் நடக்கிற மாதிரி இருக்குங்க. உலகத்தோட சூட்சமம், எதுக்காக இந்த உலகம் படைக்கப்பட்டிருக்கு அப்படின்லாம் ஒரு சில இந்த துலாம் ராசி காலங்களுக்கு எளிதா புரிய ஆரம்பிக்குங்க. துலாம் ராசி பொறுத்த வரைக்கும் தான் பிறந்த ஊரை விட்டு வெளியூர்ல போய் வசிக்க, வெளியூர் வெளிநாடுகள்ல வசிக்க வசிக்க வாழ்க்கையில வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. அதே மாதிரி மூணு அப்படிங்கும்போது இளைய சகோதரம், இளைய சகோதரருக்கு ஒன்பது நாள் தந்தை ஸ்தானம். காலபுருஷனுக்கு ஒன்பது, இவங்களுக்கு வந்து மூணா வரனால ஒரு தனக்கு சகோதரர்கிட்ட இவங்க ஒரு தந்தை மாதிரி நடந்துக்கிட்டு அவங்கள வாழ்க்கையில முன்னேற வச்சீங்கன்னா உங்களோட வாழ்க்கையிலும் நீங்க நல்ல ஒரு முன்னேற்ற நிலைமைக்கு வரலாங்க. ஏன்னா இளைய சகோதர ஸ்தானத்தை எந்த அளவுக்கு கவனிச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. அடுத்து காலபுருஷனுக்கு பத்தான மகரம் உங்களுக்கு நான்காம் இடமா வருதுங்க. நான்காம் இடம்னா தாயார், குடும்பத்தை பத்தி சொல்லக்கூடிய இடம், கல்வி இதை வந்து சொல்லக்கூடிய இடங்க. இதுக்கு அதிபதி சனியா வர்றாருங்க. இந்த வீட்டுல சூரியனோட நட்சத்திரம், செவ்வாயோட நட்சத்திரம், சந்திரனோட நட்சத்திரம் இருக்குங்க. இதனால கல்வியை கொடுத்து அதன் மூலியமா ஒரு உத்தியோகத்தை தொழிலை கொடுத்து அதன் மூலியமாக வாழ்க்கையில நீங்க வெற்றி பெறுவீங்க. சுய சம்பாத்தியத்தின் மூலியமாக வெற்றி கொள்ளக்கூடிய ராசி அப்படின்னா இந்த துலா ராசிங்க. ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்கு பக்கத்திலேயே தொழில் அமையக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இருக்குங்க. அடுத்து காலபுருஷனுக்கு பதினோராம் இடம் கும்பம் வந்து உங்களுக்கு அஞ்சாம் இடம். பதினோராம் இடம்னா லாபஸ்தானம், அஞ்சுனா குழந்தைங்க, அஞ்சுனா பூர்வ புண்ணியம். அப்ப பூர்வ புண்ணியம்னால உங்களுக்கு வந்து நல்ல ஒரு நன்மை கிடைக்குங்க. புத்திரர்களால உங்களுக்கு நன்மை, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க.
ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூத்தோர்களை, அதாவது உங்களோட மூதாதையர்களே உங்களுக்கு குழந்தைகளாக வந்து பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஒரு சிலர் பாருங்க, என் பையன் வந்து எங்க அப்பா மாதிரி இருக்கான், எங்க சித்தப்பா மாதிரி இருக்கான், இந்த மாதிரிலாம் சொல்வீங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்க மூதாதையர் உங்களுக்கு வந்து குழந்தைகளாக பிறக்கக்கூடிய பாக்கியம் இந்த துலாம் ராசிக்காரங்க உங்களுக்கு இருக்குங்க. நிறைய பேருக்கு பாருங்க, அரசியல் மூலியமாக நல்ல நியாயமான பதவிகள் கிடைக்கும். ஒரு சிலர் கோவில் கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க, கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. கும்பாபிஷேகத்துக்கான பொருளுதவிகள்லாம் பண்ணக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இருக்குங்க. அடுத்து காலபுருஷனுக்கு பன்னெண்டு மீனம் வந்து உங்களுக்கு ஆறாம் இடமா வருதுங்க. அதாவது இப்ப கொஞ்சம் வியாதிகள் வந்து உங்களுக்கு அதிகமா வருங்க. இது வந்து பன்னெண்டாம் இடம்ங்கிறது ஐன சக சைன போகஸ்தானம்னு சொல்லுவோம். பன்னெண்டு வேறு விரயஸ்தானம், ஆறு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை, உடல் வியாதிகளை சொல்லும். அதனால உங்களுக்கு என்ன வந்து பார்த்தீங்கன்னா பிளட் ப்ரெஷரு, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கொலஸ்ட்ராலு, ரத்த ஓட்டம், இடுப்பு கணுக்கால், கொஞ்சம் முதுகு வலி, இந்த மாதிரி சின்ன சின்ன வியாதிகள் வருங்க. ஆனால் கட்டாயம் அது வந்து சரியாகக்கூடிய வாய்ப்புகள். ஒரு சிலருக்கு பாருங்க நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும். அடுத்து காலபுருஷனுக்கு ஒன்னாம் இடமான மேசம் உங்களுக்கு வந்து ஏழாம் இடமா வருதுங்க. ஏழாம் இடம் வாழ்க்கை துணைக்கான ஸ்தானம். இது வந்து சரராசி, நெருப்பு ராசி. உங்களை கல்யாணத்துக்கு அப்புறம் உங்க வாழ்க்கை துணையோட கையில தாங்க உங்களோட குடும்பம் அப்படிங்கிறது இருக்கும். அப்படி வந்து நீங்க கொடுத்துறதும் ரொம்பவே நல்லது. ஏன்னா அவங்க நிறைய கரெக்டா வந்து நல்லபடியா கொண்டு போவாங்க. ப்ளஸ் நீங்க வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த துளாராசிக்காரங்க பொறுப்பு இல்லாம குடும்பத்துல சரி நம்ம சம்பாரிச்சு கொடுக்குறோம் அவ்வளவுதான் நிறுத்திக்குவாங்க. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து ஆஹ் குடும்பத்துக்கு பொறுப்பை ஏத்துக்கிட்டு நல்லபடியா கொண்டு போகக்கூடிய தன்மை இருக்குங்க. நல்ல வேகமான ஒரு வாழ்க்கை துணை உங்களுக்கு கிடைப்பாங்க. குறிப்பா இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு பாருங்க, மேசராசிக்காரங்களோ இல்லை விருச்சிக ராசிக்காரங்களோ இல்ல மகர ராசிக்காரங்களோ செவ்வாயோட நட்சத்திரத்துல இருக்கக்கூடியவங்களோ வாழ்க்கை துணை வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகங்க. காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடமான ரிஷபம் உங்களுக்கு வந்து எட்டாம் இடமா வரனால இங்க சூரியனோட சந்திரன் செவ்வாயோட நட்சத்திரம் இருக்குங்க. அதிபதி வந்து சுக்கிரன் பாத்துக்குங்க. அப்ப ஒண்ணு எட்டு தொடர்பு இருக்கு. இவர்களுக்கு வாழ்க்கையே போராட்டமா தாங்க இருக்கும். எப்ப பார்த்தாலும் நல்ல வாழ்க்கையில வந்து முன்னுக்கு போகக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆனா ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க போராடி ஜெயிக்கக்கூடிய அமைப்புலதான் உங்களுக்கு இருக்குங்க. ஆனா தீர்க்காயுசுங்க, இன்சூரன்ஸ் மூலியமாக வருமானம், ஆஹ் மறைமுக பொருட்கள் மூலியமாக உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது கட்டாயம் கிடைக்கும். அடுத்து காலபுருஷனுக்கு மூன்றாம் இடமான மிதுனம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடமா வரனால இதன் அதிபதி புதன்ங்க. இது வந்து காற்று ராசி. எதையும் சீர்தூக்கி பார்க்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டாயம் இருக்குங்க. நிறைய பேர் வெளிநாடு போவீங்க, அடிக்கடி நீண்ட தூர பயணங்கள் போவீங்க. அந்த பயணங்களால உங்களுக்கு நன்மை அப்படிங்கிறது கட்டாயம் இருக்குங்க. அடுத்து காலபுருஷனுக்கு நான்காம் இடமான கடகம் உங்களுக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானமா வருதுங்க. இது ஒரு நீர் ராசி. அதனால கடல் கடந்து வெளிநாடு போய் சம்பாதிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் நல்லா இருக்கும். ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா முக்திக்கான வழி என்னவோ அதை வந்து தேட ஆரம்பிப்பீங்க. அடுத்து காலபுருஷனுக்கான அஞ்சு சிம்மம் உங்களுக்கு வந்து பதினோராம் இடமான லாபஸ்தானமா வருதுங்க. அப்ப அஞ்சுனா குழந்தை, பதினொன்னுனா ஆசைகள் அபிலாஷைகள்.
பெருமை அப்படின்னு சொல்லுவோம். அப்ப குழந்தைகளால உங்களுக்கு பெருமை. துளாராசிக்காரர்களோட குழந்தைகளால் துளாராசிக்காரங்களுக்கு மிகுந்த பெருமை வந்து சேருங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு பாதகா பாதகஸ்தானமா வர்றதுனால சில சில பிரச்சனைகளும் உங்களோட குழந்தைகளால உங்களுக்கு வருங்க. அடுத்து காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் கன்னி உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடமா வருதுங்க. இதன் அதிபதி புத புதன் பகவான். இதுல சூரியன், சந்திரன், செவ்வாயோட நட்சத்திரங்கள் இருக்கனால நிறைய புனித பயணங்கள் போவீங்க. அதனால கவர்மெண்ட் ஜாபுக்கு போறது, தலைமை பொறுப்புக்கு போறது, அழியாத பேர் புகழ் எல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எதுல என்ன செஞ்சீங்கன்னா அதிர்ஷ்டம் கிடைக்கும், வாழ்க்கையில முன்னுக்கு வரலாம் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலருங்கிறது நீலம், அதாவது ப்ளூ கலருங்க, ஒயிட் கலருங்க, லைட் கலர்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்குங்க. அதிர்ஷ்டம் அளிக்கக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தோம்னா ஆறு சுக்கிரனுங்க, அஞ்சு அஞ்சாம் நம்பர் புதனோட நம்பர். இது ரெண்டும் உங்களுக்கு சக்சஸை கொடுக்கும். உங்களுக்கான கற்கள், அதிர்ஷ்ட கற்கள்னு பார்த்தோம்னா மரகதக்கல், ஓப்பல்னு சொல்லுவாங்க. அப்படியே சந்திரகாந்த ஒரு ஒயிட் கலர் மாதிரி இருக்கும். அடுத்து நீலக்கல்ங்க. இவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வந்து கலருங்க. அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கிழமைகள் அப்படின்னு பார்த்தோம்னா வெள்ளிக்கிழமையும் புதன்கிழமையும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தெய்வங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கிருஷ்ணர், லக்ஷ்மி, வீணை ஏந்திய சரஸ்வதி, இவங்க மூணு பேர்த்தோட வழிபாடும் உங்களுக்கு வாழ்க்கையில மிகச்சிறந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்.